ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெப்ப அதிகரிப்பால் நம் உடலில் ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு ஒரு நிரந்தர தீர்வு தாங்க இந்த மூலிகை நீர். நம் நாட்டில் வெயிலின் தாக்கத்தால் ஒவ்வொரு ஆண்டும் பல உயிர் இழப்பு ஏற்படு ஏற்படுகிறது. அதாவது சராசரியாக ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்கல் ரிப்போர்ட்டுன்னு பார்த்தோம்னாக்க இருபது ஆண்டு காலத்தில், அதாவது இருபது ஆண்டு காலத்தில் தொள்ளாயிரத்தி பன்னெண்டு பேரும், அதே போல் பத்து ஆண்டில் ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி ஏழு பேரும், ஐந்து ஆண்டில் பார்த்தோம்னாக்க ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தைந்து பேர் உயிரிழப்பு ஏற்பட்டிருக்குங்க. இந்த மூலிகை நீரை நாம் பயன்படுத்தும் போது வெயில் தாக்கத்திலிருந்து நம்மை பாதுகாத்து கொள்ளலாங்க. அந்த வகையில் நம்ம முதலாவது பார்க்க போகிற மூலிகை என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா கோரைக்கிழங்கு பொடி தாங்க. இந்த கோரைக்கிழங்கு பொடியினுடைய மருத்துவ குணம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா நம் உடலை குளிர்ச்சியாகவும், அது மட்டும் இல்லாமல் வெயிலிருந்து நம்ம மேனியை பளபளப்பாகவும் வைத்திருக்கவும் பயன்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இது மிகப்பெரிய மருத்துவ குணம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா காய்ச்சலுக்கு, அதாவது மலேரியா காய்ச்சலை குணப்படுத்தக்கூடியதுங்க இது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா நம் வெற்றிவேர் பொடி தாங்க. அதாவது நம்ம வெயில் காலத்தில் நம்ம நாவறட்சி, தாகம், தொண்டையில் நீர் வறட்சி ஏற்படுதுங்க. இத்தகைய பிரச்சனைகளுக்கு இந்த வெற்றிவேர் பொடி ஒரு மிகச்சிறந்த மூலிகையாக பயன்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் நெடுந்தூர பயணத்தின் போது வாந்தி எடுப்பவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இது மிகவும் பயன் தருங்க. உடல் உஷ்ணத்தை தணிக்கவும் கூடியதுங்க இந்த வெற்றிவேர் பொடி. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா நம் நன்னாரி நன்னாரி பொடிங்க. இந்த நன்னாரியும் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னாக்கா நம் உடலை குளிர்ச்சியாக வைத்திருக்கவும், இரத்த அணுக்களின் எண்ணிக்கையை அதிகரித்து இதயத்தை வலுப்படுத்தக்கூடியதுங்க. அது மட்டும் இல்லாமல் இது எதுக்கு பயன்படுதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா மூட்டு வலியை குறைக்கவும் மிகவும் ஒரு பயனுள்ள ஒரு பொருளாக இருக்குதுங்க. அடுத்த மூலிகை என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா அதிமதுரங்க. இந்த அதிமதுரம் பல வகையான நோயை தீர்க்கக்கூடியதுங்க. அதனாலேயே பார்த்தீங்கன்னாக்கா இது பல வகையான நோயை தீர்க்கக்கூடிய சித்த மருத்துவத்தில் பயன்படுதுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா வறட்டு இருமலை, சளி, மூட்டு வலி, மூட்டுகளில் வீக்கம் போன்ற பிரச்சனைகளுக்கு ஒரு மிகச்சிறந்த மூலிகைங்க இது. அது மட்டும் இல்லாமல் பார்வை திறனை அதிகப்படுத்தவும், அதுவும் பார்த்தீங்கன்னா இதில் கிளிசரின் ஒரு அமிலம் இருக்குங்க. அந்த கிளிசரின் அமிலம் என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னாக்கா மனச்சோர்வு மற்றும் பதட்டம் இரண்டையும் குறைக்க செய்கிறதுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா கருங்காலிங்க. இந்த கருங்காலி என்னன்னு பண்ணுன்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வயிற்றில் இருக்கக்கூடிய புண்ணை ஆற்றக்கூடியதுங்க. அது மட்டும் இல்லை, கொழுப்பை குறைக்கவும், இரத்தத்தில் இரும்புச்சத்தை அதிகரிக்கவும், பித்தத்தை குறைக்கவும் பயனுள்ள ஒரு மிகச்சிறந்த மூலிகை தாங்க இந்த கருங்காலி. அடுத்ததாக எடுத்துட்டோம்னாக்கா சீரகம்ங்க. இந்த சீரகம்ல உள்ள எண்ணெய் என்ன என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னாக்கா மன அழுத்தத்தை மற்றும் பதட்டத்தை போக்கி தூக்கத்தை தூண்ட உதவுதுங்க. அது மட்டும் இல்லாமல் உடல் எடையை குறைக்கவும், கொலஸ்ட்ராலை கட்டுப்படுத்தி உடலை குளிர்ச்சியாகவும் வைத்திருக்குங்க.
அடுத்தபடியாக கிராம்பு பார்க்கலாங்க. இந்த கிராம்பில் என்ன பல வகையான விட்டமின்ஸ் இருக்குங்க. அதாவது புரதம், ஹைட்ரோகுளோரிக் அமிலம், thiamine, niacin, vitamin C, vitamin A இது போன்ற அரிய வகை விட்டமின்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த கிராம்பில் உள்ள இருக்குதுங்க. அடுத்ததாக என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சுக்கு தாங்க. இந்த சுக்கு பொடியை என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னாக்கா சளி, இருமல் மற்றும் வாந்தி போன்ற பிரச்சனைகளுக்கு உடனடியாக நிவாரணம் தரக்கூடியதுங்க. அது மட்டும் இல்லாமல் இதை நீர் நீர் வெது வெதுப்பான நீரில் கொஞ்சம் தேன் சேர்ந்து குடிப்பதால் மூட்டு வலி வீக்கமும் குறைக்கக்கூடியதுங்க. அடுத்தபடியாக இருக்க இது பார்த்தீங்கன்னாக்கா பதிமுகம்னு சொல்லுவாங்க. இந்த பதிமுகம் வந்து பார்த்திங்கன்னா கேரளாவில் முக்கியமாக மூலிகை நீரில் பயன்படுத்தக்கூடிய மூலிகை தாங்க இது. இது என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னாக்கா நாம் நீரில் கண்ணுக்கு தெரியாத இருக்கும் நுண்ணுயிர்களை அழிக்க உதவுதுங்க. அது மட்டும் இல்லை, குடல் ஆரோக்கிய ஆரோக்கியமாக வை வைத்திருக்கவும் பயன்படுது. இதய செயல்பாடுகளை மேம்படுத்தும். இரத்தத்தில் குளுக்கோஸ் அளவை சீராக்குவதால் சர்க்கரை நோயாளிகள் கட்டாயமாக இதை எடுத்துக்கலாங்க. இரத்த அழுத்தத்தை குறைக்கவும் இது மிகவும் ஒரு பயனுள்ளதாக இருக்குங்க இந்த பதிமுகம். இந்த மூலிகைலாம் எங்கே கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னாக்கா நம் நாட்டு மருந்து கடைகளில் ஈ சுலபமாக கிடைக்குதுங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கனாக்கா அதிகபட்சமாக நமக்கு பவுடராகவே கிடைக்குதுங்க. ஒரு சில பொருள், அதாவது இந்த பதிமுகம், கருங்காலி இதெல்லாம் எனக்கு பவுடராக கிடைக்கல. ஸோ அதனால் நம்ம அப்படியே வாங்கியிருக்கோம். அதெல்லாம் நம்ம மிக்சியில் போட்டு பவுடராக்கி எடுத்துகிட்டு வந்திருக்கோங்க இங்கே. ஸோ ஆல்ரெடி நமக்கு இருக்கக்கூடிய பவுடர் பவுடரையும் மற்ற பொருட்களையும் மிக்சியில் அரைச்சி ரெண்டும் ஒன்றா போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ இந்த மாதிரி ரெண்டு பொடியும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கலக்கி இந்த மாதிரி ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம்னாக்கா ஆறு மாதம் ஆனாலும் பயன்படுத்தலாங்க. ஸோ நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எல்லா மூலிகையும் ஒன்றா கலக்கப்படும். இப்போது இந்த பொடியை ஒரு தோராயமாக ஒரு அஞ்சு லிட்டர் வாட்டர் எடுத்துகிட்டு அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு, அதாவது இந்த அளவுக்குங்க, இந்த அளவுக்கு ஒரு டீஸ்பூன் அளவு எடுத்து கொதிக்க வச்சு நல்லா கொதித்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா கொதிக்க வச்சதுக்கப்புறம் ஆற வச்சு ஃபில்டர் பண்ணி காலை மாலை இரண்டு இரண்டு வேளையும் நம்ம குடிச்சிட்டு வரும்போது நம்மளுக்கு வெயிலில் ஏற்படக்கூடிய அனைத்து வகையான பிரச்சனைகளுக்கும் இது ஒரு மிகச்சிறந்ததாக இருக்குங்க. ஸோ அவ்வளோதாங்க, நம்ம மூலிகை நீர் ரெடி ஆகிட்டுருக்கு.
ஸோ இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். இந்த வெயில் காலத்தில் அனைவருக்கும் மிகவும் ஒரு பயனுள்ள ஒரு மூலிகை நீர் தாங்க இது. ஸோ இந்த மாதிரியான அற்புதமான செய்திகளை தெரிஞ்சுக்க எங்களுடைய சேனல் Pure Like Mother சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுடைய நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்திற்கு தேவையான அனைத்து பொருட்களையும் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கணுன்ற நல்ல எண்ணத்தில் தாங்க இந்த எங்களுடைய சேனலை ஆரம்பிச்சிருக்கோம். நிறைய பேர் வீடியோ பார்த்துட்ருக்கீங்க, பட் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க. ஸோ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணும்போது எங்களுக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்குங்க. இனி வரும் காலகட்டத்தில் இந்த மாதிரி அரிய தகவல்களை உங்களுக்கு நாங்கள் சென்ட் பண்ணுறோங்க. ஸோ மறக்காமல் எங்களுடைய சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களுடைய கமெண்ட்ஸ் எங்களுக்கு மிகவும் முக்கியமானதாக இருக்குங்க. ஸோ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.